அனைவருக்கும் வணக்கம். நடக்கும் திசையறிந்து அதற்கேற்ப அந்த கிரகங்களுக்குரிய பொருட்களால் குளித்து வர அந்த கிரகங்களால் உண்டாகும் கேடு பலன்களை குறைத்தும் நற்பலன்களையும் பெறலாம். மேலும் ஜாதகத்தில் தற்சமயம் நமக்கு பாதகம் செய்யும் கிரகங்கள் எது என அறிந்து அதற்கேற்பவும் தினசரி குளியல் முறை செய்து வர நிச்சயம் நல்ல பலன்களை பெற்று வாழலாம். சூரியன் கசகசாவை பொடி செய்து நீரில் கலந்தும் அல்லது குங்குமப்பூ அல்லது ஏதேனும் சிகப்பு மலர்களை நீரில் போட்டும் குளித்து வரலாம். இதை சிறிதளவு போட்டால் போதும். இவற்றை போட்டு 4-5 குவளைகள் நீரில் குளித்துவிட்டு பின்பு வழக்கம் போல் குளித்து வரலாம். சந்திரன் தயிரை முதலில் உடல் முழுவதும் தேய்த்துவிட்டு சிறிது ஊறி பின்பு குளியுங்கள். செவ்வாய் வில்வக்கொட்டை பொடியை சிறிதளவு நீரில் சேர்த்து குளித்து வரலாம். செவ்வாய் தோஷத்தால் திருமண வாழ்வில் பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் மற்றும் திருமண தடை போன்றவற்றிற்கு இது சிறந்த parikaaram. புதன் மஞ்சள் கடுகுடன் சிறிது தேன் கலந்து கங்கை நீர் அல்லது கடல் நீர் சிறிது சேர்க்கப்பட்ட நீரில் குளித்து வரலாம். வியாழன் கருப்பு ஏலக்காய் போட்டு கொதிக்க வைத்த நீரை சிறிதளவு குளிக்கும் நீரில் ஊற்றி குளித்து வாருங்கள். சுக்கிரன் பச்சை ஏலக்காய் போட்டு கொதிக்க வைத்த நீரை சிறிதளவு குளிக்கும் நீரில் ஊற்றி குளித்து வாருங்கள். சனி கருப்பு எள் சிறிதளவு போட்டு கொதிக்க வைத்த நீரை சிறிதளவு குளிக்கும் நீரில் ஊற்றி குளித்து வாருங்கள். ராகு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் மகிஷாஷி சிறிதளவு போட்டு கொதிக்க வைத்த நீரை சிறிதளவு குளிக்கும் நீரில் ஊற்றி குளித்து வாருங்கள். கேது அருகம்புல் சிறிதளவு போட்டு கொதிக்க வைத்த நீரை சிறிதளவு குளிக்கும் நீரில் ஊற்றி குளித்து வாருங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.